SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் செம்புத்து சட்டை கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. பெருங்கறவை திறன் கொண்ட மாடு, பெரும் அடியமைப்பு கொண்ட மாடு, பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க. மாடு இன்னைக்கு காலையில தான் ஃப்ரெஷ்ஷாக கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த வீடியோவில் இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை முழுவதுமாக பார்க்கலாம். நம்ம SPT Farm சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்டேட்டடான நல்ல குவாலிட்டியான மாடுகள் எப்போதுமே நம்ம சேனலில் வந்துட்டே இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கு காலையில அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. ஹெவியான கறவை வரக்கூடிய மாடு, செமையான மடி செட்டு கொண்ட மாடுங்க. நாலு பேர் பார்த்தா கண்ணு படுற அளவுக்கு இந்த மாட்டுக்கு மடி அமைப்பு இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடு. இந்த மாடுலாம் வாங்கினா வெளியே ஓட்ட முடியாத அளவுக்கு நல்ல மடி அமைப்பு, நல்ல குவாலிட்டியா இருக்கு பார்க்கறதுக்கு மாடும். அதே மாதிரி மடி அமைப்பும் வேற லெவல்ல இருக்கு. காம்பு இடைவெளி பாருங்க, சும்மா ஜான் அகலத்துக்கு நல்ல இடைவெளியில இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. நாலுமே பூக்காம்புகள் தான். கறவைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். மாட்டோட குணம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க கறந்து பார்த்தே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. யாரு வேணா பிடிக்க மேய்க்க ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாடு எலும்பு கணம், நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கு, நல்ல கலர் பேட்சு, செம்புத்து சட்டைங்க, பிளாக்கு ஒயிட்டு செவலை இப்படி எல்லா நேரமும் கலந்தா மாதிரி நல்ல குவாலிட்டிலையும் மாடு நல்ல அதிகபட்ச கறவை திறன்லையும் வரக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்றாங்கன்னா, மாடு 20லேருந்து 22 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காரு. நேரில் வந்து கறவை கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுல இன்னொரு பெரிய பாசிட்டிவ் என்னன்னா, கிடாரி கன்றுன்றீங்க. இந்த மாடுமே நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு வரும்போது இதோட கன்றுமே அப்படிதான் இருக்கும். நல்ல ஈல்டு எடுத்துக்கலாம் அந்த கன்று நல்லா வளர்த்தாலுமே. ஸோ தற்போதைக்குமே இந்த மாடு நல்ல ஈல்டிங் கெப்பாசிட்டி கொண்ட மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த தலைவாசல்ல மாடு விற்பனைக்காக இருக்கு. மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோல கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரிச்சு இந்த மாட்டை நீங்க தாராளமா தேர்வு பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டி மாடு, அதிகபட்ச கறவை திறன்ல நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாடா விற்பனைக்காக இருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்கு. நன்றி.